Audio Jungle.
ஒரு பக்கமோ மாணவ செல்வங்களை இல்லம் ஓடி இல்லம் தேடி கல்விக்காக இல்லம் தேடி சென்று இங்கு அழைத்து வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நூறு கோயில்களை கட்டினா அங்க ஆயிரம் ஆயிரம் பிச்சைக்காரன் இருப்பான்.
ஆனா ரொம்ப படிக்கணும்னு ஆசை.
கண்டிப்பாக உங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சப்போர்ட் பண்ணும், அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அதுக்காக பணம் ஒரு தடையாக, பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்னு தான் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களாக இந்த அருமையான ஒரு மகத்தான திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. தயவு செஞ்சு யாருமே என்னால் ஃபீஸ் கட்ட முடியல, அதுக்காக நான் படிக்க முடியலன்னு சொல்லாதீங்க. அப்படி எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்கிட்ட வாங்க, உங்களுக்காக நாங்கள் வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், ஸ்காலர்ஷிப் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
சக்தி உண்டு. என்ன மூன்றாவது நோக்கம்? எதுக்காக நம்ம எல்லாம் இவ்வளோ?
அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணேன். அப்போ மற்ற மாணவர்களோடு போட்டி போடும்போது என்னால் வந்து கொஞ்சம் கோப்பப் பண்ண முடியல. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் படிப்பாங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில், சிபிஎஸ்சிலாம் படிச்சுட்டு அதர் ஸ்டேட்லேருந்தெல்லாம் வந்து என் கூட படிக்கும்போது எனக்கு வந்து பேசாமல் இது நமக்கு சரியான காலேஜ் தானா, நம்ம பேசாமல் டீச்சர் ட்ரைனிங் போயிருக்கலாமே, டிடிஎட் படிச்சிருக்கலாமே, ஈஸியாக முடிச்சிருக்கலாம், டீச்சர் ஆகிருக்கலாம் அப்படின்றலாம் எனக்கு தாட் இருந்தது. அதனால் அந்த கல்லூரி படிப்பை பாதியிலே விட்டுலாமான்னு கூட எனக்கு ஒரு எண்ணம் வந்தது அந்த டைமில். ஏன்னா இங்கிலீஷ் என்னால் வந்து ஆரம்பத்தில் நம்ம இங்கிலீஷ் மீடியம் படிக்கல, எல்லா சப்ஜெக்ட்டும் இங்கிலீஷில் இருந்ததுனால எனக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து வந்துட்டு தான் இப்போ நான் வந்து ஒரு ஆஃபீஸராக வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் என்னென்னா நான் பெருமைக்காக சொல்லலை, ஒரு ஜஸ்ட்டு ஒரு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை உங்களுக்கு நான் லைவ் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனு, நிறைய ஆஃபீஸர், நம்ம அறிஞர்கள்லாம் சொல்லி பேசுறத விட அவங்களுடைய கதைகள் பேசுகிறாலுமே கூட நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம கூடயே சக மனிதர்களாக இருந்து நிறைய பேர் வாழ்க்கையில் முன்னேறி இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது. எனக்கு முன்னாடி பேசின ஒரு சார் பேசினாரு, இந்த உலகத்தில் எத்தனை உயிரினங்கள் தோன்றி இருக்கு, எவ்வளவோ உயிரினங்கள் ஜீவராசிகள் தோன்றி இருந்தாலுமே கூட நம்ம வந்து மனித உயிரினத்திற்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்?